தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Vladimir Putin இவர் பிரஸ் மீட்ல பேசும்போது சிரிச்சு பார்த்துருக்கீங்களா? ரொம்ப ரேர் தான், ஆனால் அது இப்போ நடந்திருக்கு. ஆனால் எதுக்காகன்றதான் பெரிய விஷயமே. போர் சார்ந்த ஒரு கேள்விங்க, ஆனால் அதுக்கு பதில் சொல்கிறப்ப அவ்வளோ கூலாக சிரிச்சிருக்காப்புல மனுஷன். ஒரு மாதிரி ரொம்ப சிரிச்சிருந்தார் விளாடிமிர் Putin அவர்கள். இதை பற்றி பார்க்க போகிறோம். இது கூடவே நாம் இவ்வளோ நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, ஒரு விஷயம் நடக்க போகுது நடக்க போகுதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. இந்தியன் கவர்மெண்ட் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க புட்டினோட வருகை சார்ந்து. இது எல்லாத்த பற்றி தான் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். விளாடிமிர் Putin India வுக்கு வர போறாருன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, டிசம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்லேயே அதுக்கான எல்லா விஷயம் நடந்து முடிய போகுதுன்னு சொன்னல. இப்போ நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் இதை அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு நாட்கள் பயணமா விளாடிமிர் Putin அவர்கள் India வுக்கு வராரு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. வர்ற டிசம்பர் மாதம் நாலாம் தேதி முதல் நாள், அஞ்சாம் தேதி ரெண்டு நாள். ஸோ ரெண்டு நாட்கள் பயணம் முடிஞ்சிருச்சா? டெல்லிக்கு வராருங்க. வர்றவர் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிறாங்க. இருபத்தி மூன்றாவது India Russia annual summit இருக்குல்ல, அது சார்ந்த மிக முக்கியமான நிகழ்ச்சி அங்கே நடக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு எம்ஓயு நிறைய சைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் பெருசாக இருக்குது. அதுவும் இல்லாமல் விளாடிமிர் Putin ஐ பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா யூனிக்கான விஷயம், அவர் எந்த நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டதா இருந்தாலும் அந்த நாட்டுக்கு அவங்களே எதிர்பார்க்காத பெரிய கிஃப்ட் ஒருத்த கொடுப்பாப்புல. ஒரு பெரிய டீலை ஹேண்ட் ஓவர் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு பெரிய வெப்பனை அது வரைக்கும் அந்த நாட்டுக்கு கொடுக்காம இருந்து சடனாக கொடுக்கறதா இருக்கட்டும், இது போல் பல விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ இந்த முறை விளாடிமிர் Putin India வராரு, பார்ப்போம் என்ன சர்ப்ரைஸ் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு. ப்ரோ சர்ப்ரைஸ்ன்ட்டு ஆப்பதானே வச்சுட்டு போயிட போறாருன்னு நீங்கள் யோசிக்கலாம். ட்ரம்ப் வரா மாதிரி தான் நான் சொல்லியிருப்பேன். ட்ரம்ப் இல்லை விடுங்க, Putin வரதுனால நீங்கள் ஆழமாக நம்பலாம், ஒரு நல்ல விஷயம் India வுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரோட பயணம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? அப்படியே இன்னொரு பக்கம் வாங்க, ரஷ்யா ஐரோப்பாவை அடிக்க போகுது. யுக்ரைன் போர் முடியறதுக்குள்ளேயே அடுத்து ஐரோப்பா மேலே ரஷ்யா போர் தொடுக்க போகுதுன்னு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் ஒரே நேரத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. India வுக்கு ஒரு வர்றது கன்ஃபார்ம் ஆனது ஒரு குத்தமாங்க. என்ன செய்தி போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஊடகங்கள் ஃபுல்லாக. இந்த செய்தி வெளியே வந்த கையோடு பல பேர் என்ன தெரியுமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஓஹோ ரஷ்யாவில் ஏற்கனவே பாப்புலேஷன் ரொம்ப கம்மி, இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அங்கே ஆண்களோட எண்ணிக்கை அந்த அளவுக்கு கீழே போயிடுச்சு. அந்த நாட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு தம்பதி எட்டு குழந்தைங்களா பெற்றுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க தான் ராஜா, கவர்மெண்ட்டே எல்லா செலவையும் பார்த்துக்கும். அந்த அளவுக்கு மக்கள் தொகை பெருக்க Putin மக்கள்கிட்ட அவ்வளோ சலுகைகள் அள்ளி தெளிச்சிட்டு இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பெரிய மைனஸே மக்கள் தொகை. அப்போ India வுக்கு பெரிய ப்ளஸ்ஸே மக்கள் தொகை தான். இங்கிருந்து பல பேரை ரெக்ரூட் பண்ண போறாரோ, ரஷ்ய ராணுவத்தில் இணைச்சி சண்டை போட வைக்க போறாரோ, அந்த படத்தை ஐரோப்பாவை தாக்க போதா, அது இதுன்னு நிறைய நாவல்லையே வராத கதைகள் இவங்க எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமா.
இது போல விஷயம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா மக்களே? மேன் பவருக்காக தான் Putin அவர்கள் India வுக்கு வராருன்னு நினைக்கிறீங்களா என்ன? எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, நீங்கள் எப்படியோ. Okay right. எல்லா பக்கமும் இது போல விஷயம் யூகங்களாக வளர்த்துக்கிட்டு இருக்கா. இதை அப்படியே விளாடிமிர் Putin கிட்ட கேட்குறாங்க. சார், இது போல யூரோப்பை நீங்கள் அடிக்க போறீங்களாமே, பெரிய ஒரு போரை நடத்த போறீங்களாமே ஐரோப்பா மேலே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு விளாடிமிர் Putin காமன் கம்போஸ்டா சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாருங்க. என்னென்ன சொன்னாப்புல, எனக்கே தெரியுதுப்பா, இந்த உலகத்தில் எங்கே பார்த்தாலும் இதுதான் பெரிய டிஸ்கஷனாக ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த சேனல் ஓப்பன் பண்ணாலும் இதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏதோ ரஷ்யா யூரோப் அடிக்க போகுது, யூரோப் அடிக்க போகுது, யூரோப் அடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படி யூரோப் அடிக்க போகிறோம்? இப்போ நாங்கள் அடிக்கிறதுக்கு என்ன தேவை ஏற்பட்டிருக்கு? எங்களோட ஃபோக்கஸ் யூரோப் கிட்ட கிடையவே கிடையாது. இதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுப்பான்னு அவர் அங்கேயே சொல்லியிருக்காருங்க. சிரிப்பு அடக்க முடியல அவரால், அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு. ரஷ்யா பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் டிப்ளமேட்டிக்காக தான் மூவ் பண்ணுவோம். எடுத்ததோ ஒருத்தனை போய் அடி அப்படிலாம் சொல்ல மாட்டோம், டிப்ளமேட்டிக்காக மூவ் பண்ணுவோம். யுக்ரைன் மேட்டரே அப்படி தான் மூவ் பண்ணோம். ஆனால் கடைசியில் ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்? நேட்டோவில் சேர்ந்தே ஆகும்னு சொன்னதுனால தான் இவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு அங்கே படையை இறக்கி விட்டுருந்தேன். மற்றபடி நாங்கள் எதுக்காக யூரோப் மேலே கை வைக்கணும், எங்களுக்கு அதுக்கான தேவையே இல்லையே அப்படின்னு Putin அங்கே ஆணித்தரமாக சொல்லியிருக்காருங்க. அவர் சிரித்தது, அவர் சொன்னது, அவரோட குரல்லையே கேளுங்க, அது இன்னும் டெப்த்தாக இருக்கும். கீழே சப்டைட்டில் ஓடும் ஆங்கிலத்தில், அதை பார்த்தீங்கன்னா புரிதல் இன்னும் நல்லா கிடைக்கும். ஒன்றும் இல்லை, நான் சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதான் நீங்கள் இப்போ கேட்க போறீங்க.
Где-то нам точно совершенно нужно садиться и серьезно обсуждать какие-то конкретные вещи. Нужно все положить на дипломатический язык, потому что одно дело, в общем, сказать, что Россия не собирается нападать на Европу. Это для нас звучит смешно, правда? Мы никогда не собирались, но если они хотят услышать от нас, ну давайте мы это зафиксируем. Вопросов нет. Просто там есть люди, мне кажется, они не в себе немножко, когда публично, или, или жулики какие-то, что-то они за это хотят получить, публично своему населению, своим гражданам говорят, что вот на Россия готовится к нападению на Европу, и нам нужно немедленно укреплять, значит, свой оборонный потенциал. То ли они обслуживают интересы оборонной промышленности, частных компаний, то ли они на этом фоне как-то стараются поднять свои внутриполитические рейтинги, имея в виду плачевное состояние экономики, социальной сферы. Но трудно сказать, чем они руководствуются, но с нашей точки зрения это полная чушь, это ложь прямая. Но тем не менее, если это раскручено там в общественном сознании, если они напугали своих граждан, их те хотят услышать, что мы не собираемся и у нас в планах нет, никаких агрессивных нет планов в отношении Европы, пожалуйста, мы готовы это зафиксировать как
உலகமே பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஒரே நபர் புட்டினால. இதை செய்வாரா அது செய்வாரா அடுத்து என்ன மூன்றது யாராலையும் கணிக்கவே முடியல. ஆனால் தலைவர் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காரு ரீசெண்ட் டைமா, ஒரு ஒரு நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் போகிறது, அங்கே அவங்களோட கல்ச்சர் இருக்கும்ல, அது சார்ந்து மிங்கிள் ஆகுறது, அதை தான் பண்ணிட்டு இருக்காப்புல. கையில் இன்ஸ்ட்ருமெண்ட் தூக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டார் பார்த்தீங்களா? கிர்கிஸ்தான் கொமுஸ் இருக்குல்ல, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து அவர் ஒரு பக்கம் வாசிக்கிட்டு இருக்காப்புல. இதுவும் நடந்துச்சு. இந்த அளவுக்கு உலகத்தை பதற வச்சுட்டு, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை பதற வச்சுட்டு ஒரு மனுஷன் கூலாக இதெல்லாம் பண்ண முடியும்னா அது புட்டினால மட்டும் தான் முடியும் போல இருக்கு.
Здравствуйте, уважаемые господа президенты.
Уважаемый Владимир Владимирович, добро пожаловать в юрту в честь России.
Уважаемый Владимир Владимирович, здесь тоже висит панно, сделанное из войлока, с использованием флага Российской Федерации, триколора. Здесь наш мастер по изготовлению комуза показывает, как делать комуз, наш музыкальный инструмент. Позвольте, вы все слышали, конечно, как звучит комуз, но позвольте еще раз продемонстрировать, как он звучит.
Левый. Как?
Он тоже трехструнный, как балалайка.
Да, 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 я понимаю.
Ага.
Да.
Да.
Извлекает вот эти. Да? Не настроено. Спасибо.
Vladimir Putin யூரோப்பை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காப்புல. கண்டிப்பாக யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் செம கடுப்பாகும். ஆனால் இதுக்கு பதில் கொடுக்க முடியாது. அவர் சொன்னது உண்மை. என்ன தெரியுமா, யூரோப்பியன் ஆட்டோ இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அது வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்குப்பா அப்படின்றாரு. அவங்க அந்த தயாரிக்கிற காரு மற்றபடி வாகனங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு பேர் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. அதுலேயும் குறிப்பாக இ வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க என்ன தயாரிக்கிறாங்க? சைனா பார்த்தீங்களா கலகுது இ வெஹிக்கிள் உருவாக்குறதுல. ரொம்ப சீப்பாக வேற கொடுக்குறாங்க நல்ல குவாலிட்டியான இ வெஹிக்கிள்ஸை. அதோடு கம்பேர் பண்ணுறப்ப யூரோப்போட ப்ராடக்ட்லாம் ஒன்றும் இல்லைப்பான்னு Putin சொல்லியிருக்காருங்க. இது யூரோப்பியன்ஸை பயங்கரமாக ட்ரிகர் பண்ணிவிடும். இந்த ஆட்டோ இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாது, ஏஐ எடுத்துங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு. நாமெல்லாம் சாட் ஜிபிடி சாட் ஜிபிடின்னு அது பின்னாடி போயிட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் டீப் சீக்கிரம் ஒன்று கொண்டு வந்தாங்களே சைனீஸு, என்னாச்சு? சாட் ஜிபிடியை விட இது சூப்பர்பான்னு நம்மளே சொல்ல வச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் வேலைலாம் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு கீழே போயிருந்துச்சு அப்படின்ட்டு. சைனாவால் இவ்வளோ மலிவாக ஒரு விஷயத்தை கொடுக்க முடியுன்றத ப்ராடக்டையும் தாண்டி சர்வீஸ் ஓரியன்டாகவும் அவங்க ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் மனசில் வச்சு தான் Putin அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் Putin பேசியிருந்த ஒரு வீடியோ அது செம வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு. என்ன தெரியுமா, ஆக்சுவலாக அவர் பேசினதப்போ வெஸ்ட்டுக்கு எதிராக பேசலை, அதை மட்டும் பல பேர் தப்பாக திரிச்சு போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஐசிஸ் அமைப்பு இருக்குல்ல, ஐஎஸ்ஐஎஸ், இந்த அமைப்புக்கு எதிராக பேசியிருந்தாருங்க கோபமாக முகத்தை வச்சுக்கிட்டு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, லெனின்கிராடு தெருக்கல்ல நான் கற்றுக்கிட்ட விஷயம் ஒன்றே ஒன்று தான், அது எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயம் ஒன்றே ஒன்று தான். சண்டைன்னு ஒரு விஷயம் வருதுன்னா அது தவிர்க்க முடியாத சண்டையாக இருக்குது அப்படின்னா முதல்ல நான் தான் அவனை அடிக்கணும். இந்த விஷயத்தை Putin அப்போ சொல்லியிருந்தார்ல, அதை இப்போ இடத்துல ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் யூரோப் மேலே ரஷ்யா போர் புரிய போகுது அதுன்ற ஒரு டாக் பெருசாக போயிட்டு இருந்துச்சுல. இந்த நேரத்தில் இந்த வீடியோ பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
Ленинградская улица меня научила одному правилу. Если драка неизбежна, Бить надо первым.
Trump அட்மினிஸ்ட்ரேஷனில் மிக முக்கியமான என்வாய்ஸ் இருப்பாங்களே, அதில் ஒருத்தர் தான் டேனியல் பி ட்ரிஸ்கால். இவர் என்னென்ன இப்போ சொல்கிறாப்புல, ரஷ்யாவோட மிசைல் ஆர்சனல் இருக்குல்ல, அவங்களோட ஏவுகணை களஞ்சியம், இது அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிட்டு இருக்குப்பா. ஒரு நாட்டுக்கிட்ட இவ்வளோதான் மிசைல்ஸ் இருக்குன்னு இருக்கோல, இவங்க அதெல்லாம் பார்க்கல, பயங்கரமாக உருவாக்கி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ப்ரொடக்ஷன் அப்படி போயிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரு மாதிரி கிரேசியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க இவ்வளோதான் போதும் லிமிட்டை வைக்கிற மாதிரி தெரில, அவங்க பாட்டுன்னு ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. கூடுதலாக வேற புதுசு புதுசாக அட்வான்ஸ்டு வெப்பன்ஸை சேர்த்துக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. எங்க இந்த ரஷ்யாவோட மிசைல் அவசரம் இல்லை, நூற்றுக்கணக்கான மிசைல்ஸ் காத்துக்கிட்டு இருக்கான் யுக்ரைன் அடிச்சு காலி பண்ணுன்றதுக்காக. ஆல்ரெடி அமெரிக்கா ஒரு ப்ரொபோசலை முன் வச்சுதா, அதை யுக்ரைன் எந்த அளவுக்கு கேவலமாக அந்த ப்ரொபோசலை பார்த்துச்சு நம்மளுக்கு தெரியும். நீங்க என்ன அமெரிக்கா போட்ட ப்ரொபோசல் மாதிரி தெரியல, இது ரஷ்யா போட்டு குத்துற மாதிரி இருக்குன்னு யுக்ரைன் அந்த அளவுக்கு தங்களோட ஆதங்கத்தை பதிவு பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி இப்போ இவர் சொல்றது கிட்டத்தட்ட த்ரெட் பண்ற மாதிரி தான், ப்ரெஷரை பில்ட் பண்ற மாதிரி தான் யுக்ரைன் மேல. ரஷ்யாவோட நூற்றுக்கணக்கான மிசைல் ரெடியா இருக்கு, பார்த்துங்க, ஒரு முடிவு எடுங்கன்னு யுக்ரைனை த்ரெட் பண்ற மாதிரி தான் இருக்கு. இது யுக்ரைனுக்கு மட்டும் த்ரெட் இல்லை, ஒட்டுமொத்த யூரோப்புக்கும் த்ரெட்டுன்னு இவரும் யூரோப்புன்ற வார்த்தையை பயன்படுத்துறாருங்க. புரியுதா? ரஷ்யா யுக்ரைன் சண்டையை அந்த ரீஜனோடு முடிச்சுக்காம யூரோப்பையும் உள்ள இழுத்துட்டு வந்தா ரஷ்யாவுக்கு ப்ரெஷர் பில்ட் ஆகுன்ற மாதிரி தான் அமெரிக்கா நினைக்கிறது போல இருக்கு. இந்த நேரத்தில் சோர்ஸ் மூலமா சில தகவல்களும் ஊடகங்களை கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில யுக்ரைன் கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். நாம வெளிநாடுகளை நம்பி இருந்தா வேலைக்கு ஆகாது, ஏன்னா அமெரிக்கா எப்போ நம்மளை கழட்டி விட்டுரும், அந்த மனநிலைக்கு வந்துருச்சு. நம்மளோட சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, லட்சம் பேர்ல கடைசி ஒரு சோல்ஜர் இருப்பார்ல, அது வரைக்கும் நம்ம சண்டை போடுவோம். கடைசி சோல்ஜர் வீடுற வரைக்கும் நாம ரஷ்யா எதிர்த்து சண்டை போடுவோம்னு யுக்ரைன் ஒரு முடிவு பண்ணியிருக்கான். இந்த முடிவு நல்ல முடிவாக இருக்கும் நம்புறீங்களா மக்களே? ரஷ்யா கிட்ட யுக்ரைன் இருக்கிற சோல்ஜர்ஸ் வச்சு ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? யுக்ரைன் இதுக்கப்புறம் மெர்சனரிஸ் பல பேரை கொண்டு வரதா இருந்தாலும் அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்? ரொம்ப பெரிய கேள்வியா இருக்குல்ல இது. ஒருவேளை யுக்ரைன் ஃபைட்டர்ஸ் இங்கிருந்து கிளம்பல அப்படின்னா, அதான் ரஷ்யா ஆக்குபை பண்ணி வச்சிருக்கல யுக்ரைன் நிலத்தை, அந்த பகுதிகளை சுற்றி யுக்ரைன் சோல்ஜர்ஸ் கிளம்பல அப்படின்னா நான் கிளம்ப வைப்பேன் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? இப்போ விளாடிமிர் Putin, ஜெலன்ஸ்கி யுக்ரைன் அதிபர், அவர் இப்போ என்ன தெரியுமா பேசியிருக்காரு? யுக்ரைனோட பேட்டில் ஃபீல்டு இருக்குல்ல, இது ஒன்று போதுங்க உலகத்துக்கு யுக்ரைனோட பலத்தை பறைசாட்டுறதுக்கு அப்படின்னு வழக்கம் போல அடியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தான் திருப்பி அடிச்சுன்ற மாதிரிலாம் பெருசாக பேசுவாங்களே, அதாங்க நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு இந்த தலைவர் பெருசா அந்த தலைவர் பெருசா இது முக்கியம் இல்லை, மக்கள் உயிர் போயிட்டு இருக்கு, அது தடுக்கணும், அவ்வளோதான். ரஷ்யா ஒரு ஃபேக்கான நரேட்டிவை செட் பண்ணுறாங்க, யுக்ரைன் ஏதோ பலவீனமாக போயிடுச்சு அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது, இவ்வளோ நாளாக ரஷ்யாவை தாக்கு பிடிக்கிறோன்னா நாங்கள் பலவீனமாக இருக்கோம் அப்படின்றாங்க. இவ்வளோ சின்ன திருத்தம். வெளிநாடுகள் ஆயுத உதவி பண்ணிச்சுல, இன்டெலிஜென்ஸ் நிறைய இன்புட்ஸ்லாம் கொடுத்தாங்களே, அதெல்லாம் இல்லாமல் யுக்ரைன் தாக்கு பிடிச்சிருக்க முடியுமா? சரி, ஓகே, ரைட்டு விடுங்க. Putin ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும், யுக்ரைனால வெளிநாடுகளோட உதவி இல்லாமல் யுக்ரைனால தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. ப்ரெஷர் இருக்குல்ல, இந்த அமைதிக்கான ஒரு ப்ரெஷரு, இது ரஷ்யா தான் முதல்ல ஆரம்பிக்கணும். அவங்க ப்ரெஷர்லாம் கொடுக்குற மாதிரியே தெரியலையே. யுக்ரைன் மேலே அமெரிக்கா வச்சு ப்ரெஷர் போடுற மாதிரி தான் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு சண்டையை நிறுத்தணும்னு தோணுச்சுன்னா ரஷ்யா வந்து இறங்கி வர சொல்லுங்க, நாங்கள் எப்படிங்க அப்படின்ற மாதிரி ஜெலன்ஸ்கி பேசிட்டு இருக்காப்புல. ரஷ்யா யுக்ரைன் வாழ்வதற்காக அது விரும்பல, யுக்ரைனை அழிக்கணுன்ற விஷயத்துக்காக தான் ரஷ்யா ரொம்ப விரும்பிக்கிட்டு இருக்கிறதா அது இதுன்னு பேசியிருக்காரு ஜெலன்ஸ்கி. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்திருக்க மனசுல ஒரே வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. Putin ஐரோப்பாவை தாக்குவார் நீங்க நம்புறீங்களா?
ஏன்னா ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதன்படியே நடப்பாங்களான்னு சொல்ல முடியாது. எவ்வளோ முறை இதெல்லாம் மாறி இருக்கு. அதனால தான் கேட்குறேன், அவர் உண்மையிலே தாக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி தாக்குறாரு, தாக்கலை, எதுக்காகன்ற காரணத்தை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.